சிவாஜி பத்மினி நடிப்பில் வெளியான தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் தமிழ் சினிமா வரலாற்றில் ஓர் அடையாளமாக காலம் கடந்தும் நிலைத்திருக்கிறது. இந்த படத்தை பார்த்துவிட்டு இயக்குனரின் டிரைவர் கிளைமேக்ஸில் குறை கண்டுபிடித்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அதைத்தான் இந்த பதிவிலே பார்க்கப் போகிறோம். கிளாசிக் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக வலம் வந்தவர் sivajiganesan. திரைப்படங்களில் தான் பேசக்கூடிய வசனங்களில் மட்டுமல்ல, உடல் மொழியிலும் வித்தியாசத்தை வெளிப்படுத்திய சிவாஜி நடிகர் திலகம் என்று அழைக்கப்படுகிறார். அவரை நடிப்பைத்தான் இன்றைய நடிகர்கள் பலரும் ஃபாலோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒவ்வொரு படத்திலும் தனது நடிப்பில் வித்தியாசத்தை காண்பித்து ரசிகர்களை மட்டுமல்லாது படக்குழுவையும் ஆச்சரியத்தில் ஏற்படுத்துபவர் சிவாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான படம்தான் தில்லானா மோகனாம்பாள். சிவாஜி, பத்மினி, டி எஸ் பாலையா, நாகேஷ் உள்ளிட்ட பல முக்கிய நட்சத்திரங்கள் நடித்திருந்த இந்த படத்தை ஏ பி நாகராஜன் இயக்கினார். கே வி மகாதேவன் இசை. இந்த படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட் பாடல்கள், நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் இந்த படத்தில் இடம்பெற்ற நலந்தானா என்ற பாடல் இன்றும் பல படங்களில் நாயகன் நாயகி நலம் விசாரிப்பதற்கு இந்த பாடலைத்தான் பயன்படுத்தி வருகிறார்கள். சிவாஜியின் நடிப்பு வழக்கம் போல இந்த படத்திலும் அசத்தலாக இருந்தது என்றும் கூறும் அளவிற்கு அவர் நாதஸ்வர கலைஞராகவே வாழ்ந்திருக்கிறார். அதேபோல தில்லானா மோகனாம்பாள் படத்தில் இடம்பெற்ற நாதஸ்வர காட்சிகள் அனைத்துமே பெரிய அளவில் பாராட்டுகளையும் பேசப்பட்டும் வந்தது. இந்த படத்தின் முழு பணிகளையும் முடித்த இயக்குனர் A P Nagarajan M G R, Gemini Ganesan, S S Rajendran, Muthuraman உள்ளிட்ட கதாநாயகர்களுக்கு படத்தை போட்டு காட்டினார். படத்தை பார்த்த அனைவரும் சிவாஜியை கட்டுப்பிடித்து பாராட்டி, இந்த படம் சூப்பராக வந்திருக்கு, இது ஒரு கலக்க கலக்க போகுது, நல்லா வாழ்ந்திருக்கீங்க என்று கூறினார்கள். இதை கேட்ட படத்தின் இயக்குனர் ஏ பி நாகராஜன் தனது டிரைவரை பார்க்க அவர் எந்த ரியாக்ஷனையும் காட்டாமல் அப்படியே இருந்தார். பொதுவாக ஏ பி நாகராஜன் இயக்கக்கூடிய படம் குறித்து அவர் அப்போது கருத்து கேட்பார். டிரைவரும் வந்த கருத்துக்களை சொல்லுவார். அந்த நேரத்தில் எதுவும் பேசாமல் இருந்தபோது நாகராஜன், டிரைவர் வாங்க வண்டி எடுங்க, காபி குடிக்க போகலாம் அப்படின்னு வண்டியை எடுக்க சொல்லியிருக்கிறாரு. வண்டியில் போகும்போது, என்னப்பா என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேற, படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். அப்போ டிரைவர், ம் நல்லா வந்திருக்கு சார், என்னடா எல்லாரும் ஆகா ஓஹோன்னு சொல்கிறாங்க, இருபத்தஞ்சி வாரம் போகணும்னு சொல்கிறாங்க, நீ சும்மா சப்புன்னு சொல்லிட்ட அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார், ஐம்பது வாரங்கள் போகும்னு நினச்சேன், இருபத்தஞ்சி வாரம் தான் சொல்லியிருக்கிறாங்க. கிளைமேக்ஸில் ஒரு சின்ன தப்பு இருக்குது சார், அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் சூப்பராக ஐம்பது வாரம் ஓடி இருக்கும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, கிளைமேக்ஸில் தப்பா, என்னப்பா நீ பாட்டுக்கு திடீர்னு குண்டை தூக்கி போடுற அப்படின்னு ஏ பி நாகராஜன் சொன்னார். இல்லை சார், எம்ஜிஆர் அந்த படத்தில் ஒரு நாதஸ்வர வித்துவான் சக்கரவர்த்தி, கடைசியில் அவர் பத்மினியை சந்தேகப்பட அவங்க தூக்கு போட போகிறாங்க, தற்கொலை பண்ணிக்க ரூமை பூட்டிக்கிறாங்க. இவர் எம்ஜிஆர் மாதிரியே அப்படியே கையை வச்சு தோலை வச்சு கதவை டொம்முன்னு உடச்சி உள்ளே போய் காப்பாற்றுறாரு. இது ஒரு நாதஸ்வர கலைஞருக்கு இது நல்லா இல்லை. அவர் நாதஸ்வரத்தை வாசிச்சிருந்தா கூட அவங்க அப்படியே ஆட ஆரம்பிச்சிருப்பாங்க தற்கொலையை மறந்து. இசையோடு இசை கலந்ததுன்னு ஒரு காவியமாக முடிச்சிருக்கலாம் அப்படின்னு டிரைவர் சொன்னாங்க. இதை நான் பார்க்கலையப்பா, நாலு வாரம் தான் படத்தை ரிலீஸ் பண்ண இருக்கு, நீ இப்போ வந்து இதை சொல்லிக்கிட்டு இருக்கியே எப்படி ஏபி நாகராஜன் சொன்னார். ஓ, சூப்பரான ஒரு படத்தை காவிய ஒரு காவியமாக மாற்றிடலாம் அப்படின்னு ஏபி நாகராஜன் ரொம்பவே வருத்தப்பட்டாராங்க. இப்படி தான் அந்த டிரைவர் வேறு யாரும் இல்லைங்க, பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டராக வெளிவந்த டிஎன் பாலு தான் நம்ம ஏபி நாகராஜன் அவர்களுடைய டிரைவருங்க. சூப்பர், அருமையான ஒரு தகவலை கேட்டீர்கள். நன்றி.